Karthi Deepa serial May 17 இன்றைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூவை தான் இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். சரி வாங்க இப்போ என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். நம்ம தீபா வந்துட்டு அவங்க ஹஸ்பண்ட் கார்த்திக்கோட ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ அபிராமி வராங்க. என்னத்த பனி டைமாக இருக்குது, இந்த டைமில் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நீ கார்த்திக் மேலே எவ்வளோ அன்பு பாசம் வச்சுருக்க, உன்னை போய் நான் தப்பாக நினச்சிட்டேனே தீபா, உங்கள் அம்மா அப்பாவும் நீ நல்லா தான் வளர்த்துருக்காங்க, நான் தான் என் பசங்களை சரியாக வளர்க்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அத்தை அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் தீபா, மூத்த பிள்ளை ஆனந்த் வந்துட்டு பொறுப்பாக இருக்க வேண்டியவன் எவ்வளோ ஒருத்தியை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்து குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கான். முத பொண்டாட்டி உயிரோடு இருக்கும் பொழுதே. ரெண்டாவது பையன் தனியாக சொத்தெல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டான். ஐஸ்வர்யா கர்ப்பமாக இருக்கேன்னு சொல்லி எல்லாரையும் ஏமாத்துறா. ஆனால் நீயும் கார்த்தியும் தாமா இந்த குடும்பத்துக்கே தகுந்த மாதிரி நல்லவங்களா இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை நல்லா வளர்க்கலன்னு கவலையெல்லாம் படாதீங்க அத்தை. அதுக்கு பதிலாக தான் என் வீட்டுக்காரர் நீங்கள் நல்லா தானே அத்தை வளர்த்துருக்கீங்க, அவர் பார்த்துப்பாரு, எல்லாத்தையுமே சரி பண்ணுவார் அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு நம்பிக்கையில் தான் தீபா நானே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே நான் கூட உன்னை ரொம்ப திட்டிட்டேன் தீபா, இப்போதாம்மா நீ என்னை நினச்சி பார்த்தா எனக்கே ஒரு மாதிரி வெறுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அத்தை அப்படி சொல்கிறீங்க? நீங்கள் என்னை திட்டினதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நீங்கள் வந்து பணக்கார மருமகளாக அழகான மருமகளாக உங்களுக்கு வரணும்னு நினச்சிங்க. ஆனால் அதுக்கு மாறா நான் அவரோட மனைவி ஆயிட்டேன். அதை உங்களால் ஏற்றுக்க முடியலை. அதனால தானே அத்தை நீங்கள் அப்படி நடந்துக்கிட்டீங்க. அதை பற்றி ஒரு பிரச்சனையும் இல்லை அத்தை, நான் ஒன்றும் தப்பாக நினைக்கல அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு ரொம்ப பெரிய மனசு தீபா, உன் மனசு யாருக்கு வரும் சொல்லு பார்ப்போம். இப்போ கூட நீ ரொம்ப பெருந்தன்மையாக பேசி நடந்துக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க அத்தை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. அடுத்து நம்ம ரம்யாவும் தீபாவும் சந்திக்கிறத தான் காமிக்கிறாங்க. கோவிலில் ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க. லெட்டரை கொடுக்குறாங்க. லெட்டரை வாங்கினத்தோட ரொம்ப சந்தோஷப்படுறாங்க ரம்யா. இந்த லெட்டரை கொண்டு போயிட்டு உன் ஆளுக்கிட்ட கொடு, கண்டிப்பாக உன் லவ் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி தீபா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஏன் அம்மா உன் கண்ணெல்லாம் செவந்திருக்கு, நீ சரியாக தூங்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. அது என்னன்னு தெரியல தீபா, தூக்கமே வரல அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு புரிஞ்சு போச்சு, காரணம் என்னன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, உனக்கு என்ன காரணம் தெரிஞ்சது அப்படின்னு கேட்குறாங்க. இனிமே உன் காட்டில் மழை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மழையா, என்ன சொல்கிற நீ? ஆமாம் லவ் வந்துருச்சுல, அதனால தான் உனக்கு தூக்கம் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் தீபா நீ வேற புரண்டு புரண்டு படுத்துட்டு இருந்த, சரியாகவே தூக்கம் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லவ் அன்னைக்கு கண்டிப்பாக வாழ்கிட்ட சொல்லிடுடி அப்படின்னு சொல்கிறாங்க தீபா. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, எத்தனையோ பிஸ்னஸ் மேன் கிட்ட டீல் பேசியிருக்கேன், ஆனால் எனக்கு இந்த மாதிரி ஒரு பதட்டம் வந்ததே கிடையாது. ஆனால் இவர்கிட்ட பேசும்போது மட்டும் எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குடி அப்படின்னு சொல்கிறாங்க. நீ பேசலைனாலும் எப்படியாவது இந்த லெட்டரை அவர்கிட்ட போய் சேர்ற மாதிரி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி தீபா கொடுக்குறாங்க. ரம்யாவை மீட் பண்ணிட்டு நேராக கிளம்பி தீபா வீட்டுக்கு வராங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்துட்டு ஐஸ்வர்யா ஃபேக்ட்ரிக்கு போகிறாங்க நேராக. அப்போது ஃபேக்ட்ரிக்கு போயிட்டு அந்த வாட்ச்மேன் கிட்ட பணத்தை கொடுத்துட்டு நேராக உள்ளே போகிறாங்க ஐஸ்வர்யா. உள்ளே போனதும் நம்ம ரம்யாவை வாட்ச் பண்ணுறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க என்னென்னு பார்த்துட்ருக்காங்க. இந்த பக்கம் நம்ம மைதிலி வந்துட்டு கேட்குறாங்க, எங்கே தீபா மீனாட்சி காலையிலேருந்து ஆளே காணலை அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க கோவிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு பார்க்க வந்தார்ல ஒரு மாப்பிள்ளை, அவங்க ஏதோ அந்த மாப்பிள்ளை வந்துட்டு மீனாட்சி அக்கா கிட்ட தனியாக பேசணும்னு கோவிலுக்கு வர சொன்னாராம். ஒருவேளை அவங்க அங்கே தான் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இதெல்லாம் ஆனந்த் காதில் வாங்கிட்டு இருக்காரு. ஆனந்த் வந்துட்டு இதெல்லாம் கேட்டுட்டு இருக்காருன்னு தெரிஞ்சுதான் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அப்படியா சொல்கிற? ஆமாம், இன்னைக்கு கோவிலில் வச்சு கல்யாணம் பண்ணிக்கிறதா ஏதோ சொன்னாருன்னு மீனாட்சி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எப்படியோ அவளுக்கு ஒரு நல்லது நடந்தா நல்லது தானே தீபா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாக்கா, ஆமா அண்ணி, அக்காவுக்கு மட்டும் ஒரு நல்லது நடந்தா அதை விட வேறு சந்தோஷம் நம்மளுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆனந்த் வந்துட்டு, ஐயையோ அவளுக்கு மட்டும் கல்யாணம் நடக்கவே கூடாது, எப்படியாவது நம்ம அந்த கோயிலுக்கு போயாகணும். என்ன கோயில்? சென்னியம்மன் கோவிலா? இதோ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அவங்க கிளம்பி வராங்க. வரும்பொழுது ரியா கேட்குறாங்க, என்ன ஆனந்த் எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் இப்போ உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது, நகர் இந்த பக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இவன் இவ்வளோ பதட்டமாக போகிறான், எங்கே போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரியா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ உடனே மைதிலியும் தீபாவும் பேசிக்கிறாங்க, நம்ம பேசுறது ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், ஆனந்த் மாமா போகிறத நானும் கவனிச்சேன் அப்படின்னு தீபாவும் சொல்லுவாங்க. அப்போ உடனே நம்ம ஆனந்த் வந்துட்டு காரை ஸ்டார்ட் பண்ணுறாரு. கார் ஸ்டார்ட் ஆகலை. உடனே காரை போட்டுட்டு ஆட்டோ ஏதாவது வருமானு பார்த்துட்டு ரொம்பவே அவசரமாக சரி ஆட்டோக்காக வெயிட் பண்ண முடியாது, நம்ம நடந்தே போயிடலான்னு சொல்லிட்டு நடந்து இங்கேருந்து வேகமாக போகிறாரு. கோவிலுக்கு போய் பார்க்கும்போது ஒரு இடத்துல அங்கே ஒரு கல்யாணம் நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே இருக்க ஒருத்தவங்க சொல்கிறாங்க கல்யாணத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு. ஒருவேளை கண்டிப்பாக இது மீனாட்சியோட கல்யாணமாக தான் இருக்கும், எப்படியாவது போய் இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தியே ஆகணும்னு சொல்லிட்டு நேராக போகிறாங்க. போய் பார்த்தா அது வேற ஒருத்தவங்க கல்யாணம். இந்த பக்கம் வந்து பார்த்தா மீனாட்சி நிற்கிறாங்க. அப்போ மீனாட்சி கேட்குறாங்க, என்னது காலையிலே கோவிலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உடனே ஆனந்த் கேட்குறாங்க, கோவிலுக்கு யார் வேணாலும் வருவாங்க, உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் கோவிலுக்கு வந்திருக்கிறத பார்த்தா ஏதோ சந்தேகமாக இருக்கே, நான் சாமி கும்பிட தான் வந்தேன், சாமி கும்பிட வந்த மாதிரி தெரியலையே உங்களை பார்த்தா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நான் சாமி கும்பிட தான் வந்தேன், உன் வேலையை பார்த்துட்டு போறியா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, எனக்கு எங்கே கல்யாணம் ஆகிற போதுன்னு பயத்தில் தான் நீங்கள் ஓடி வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு கல்யாணம் ஆனால் எனக்கு என்ன, ஆகாட்டி எனக்கு என்ன அப்படின்னு சொல்கிறாரு ஆனந்த். சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போகிறாரு. உடனே தீபாவும் மைதிலியும் அந்த இடத்துக்கு வராங்க. அக்கா பார்த்தீங்களா, மாமாவுக்கு உங்கள் மேலே எவ்வளோ பொசசிவ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்காக தான் உங்களுக்கு கல்யாணம் ஆகக்கூடாதுன்னு நினச்சிட்டு இவ்வளோ வேகமாக ஓடி வந்திருக்காரு அப்படின்னு தீபா சொல்கிறாங்க. அப்போ உடனே மைதிலி சொல்லுவாங்க, ஆமாம் மீனாட்சி, உன் மேலே அவருக்கு அன்பு அக்கறை எல்லாமே இருக்குது, உன்னை யாருக்கும் விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே அன்பு அக்கறை இன்னொருத்தி மேலே வச்சதுனால தானே மைதிலி பிரச்சனையே அப்படின்னு சொல்கிறாங்க மீனாட்சி. சாச்சா அதெல்லாம் பழைய கதை, அதெல்லாம் பற்றி பேசாதீங்கக்கா, கூடிய சீக்கிரமே மாமா வந்து இந்த ரியாவை அடிச்சு துரத்தி விட்டுட்டு உங்கள் பக்கம் வருவார் பாருங்க அப்படின்னு தீபா சொல்லுவாங்க. அப்போது மீனாட்சி சொல்கிறாங்க, அவர் எப்போ அவளை துரத்தி விட்டுட்டு என் பக்கம் திருந்தி வருவாருனாலாம் நான் எதிர்பார்க்கல, இந்த மாதிரி ஒரு மனுஷன் கூட 13 வருஷமாக வாழ்ந்திருக்குமே நினச்சி தான் எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா அதெல்லாம் பழசுக்கா, அதை பற்றி யோசிக்காதீங்க, சரி வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே 3 பேரும் கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு நேராக வீட்டுக்கு தான் கிளம்பி வராங்க.
அடுத்ததாக நம்ம ஐஸ்வர்யா தான் காமிக்கிறாங்க. ஐஸ்வர்யா வந்துட்டு ரம்யாவை ஃபாலோ பண்ணி நேராக அந்த கம்பெனிக்கு போகிறாங்க. போகும்பொழுது வாட்ச்மேன் வந்துட்டு யாருமா அப்படின்னு கேட்குறாங்க. ஓ நீங்களா மேடம், வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பணத்தை கொடுத்ததோட மேடத்தை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்கிறாங்க. தாராளமாக போகலாம், அதை கவனிச்சிட்டிங்கல்ல அப்படின்னு சொல்கிறாரு. உடனே நேராக உள்ளே போயிட்டு பார்க்குறாங்க. அப்போது நம்ம ரம்யா வந்துட்டு கம்பெனிக்குள்ளே போகும்பொழுது எல்லோரும் ரம்யாவுக்கு விஷ் பண்ணுறாங்க. Good morning ma'am, good morning மேம்னு சொல்லிட்டு. கார்த்திக் மட்டும் அவரோட ஒர்க்கை பார்த்துட்டு இருக்காரு. ரம்யா கார்த்திக்கை பார்த்து ரசிக்கிறாங்க. அடுத்ததாக அந்த லெட்டர் எடுத்துகிட்டு நேராக கேபின் போகிறாங்க. இந்த லெட்டரை தீபா கிட்டேருந்து சந்தோஷமாக வாங்கிட்டு வந்துட்டோம், ஆனால் இதை எப்படி இப்போ கார்த்திக்கிட்ட கொடுக்குறது அப்படிங்கிறத பற்றி யோசிக்கிறாங்க. உடனே அப்போ தான் அவங்களுக்கு தோணுது, சரி இதை எப்படியாவது கொடுப்போம்னு சொல்லிட்டு டியூனை உள்ளே வர சொல்லி ஃபோன் பண்ணுறாங்க. அந்த பியூன் வந்துட்டு உள்ளே வராரு. அவர்கிட்ட இந்த லெட்டரை கொடுத்து இதை கொண்டு போயிட்டு கார்த்திக்கிட்ட கொடுத்துருங்க, நான் கொடுத்ததா சொல்லி பார்க்க சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க, ஃபைல் மாதிரி கொடுத்து. உடனே சரி ஓகே மேம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு போகிறாரு. அப்போ ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க, இதை வந்துட்டு எப்படியாவது தடுத்தாகணும், அந்த லெட்டரை வந்துட்டு கார்த்திகிட்ட மட்டும் போய் சேரவே கூடாது, நாம் வச்சிருக்க லெட்டர் தான் தீபா மறுபடியும் ரம்யா கிட்ட வந்து சேரணும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த டியூனை போயிட்டு இடையில நிறுத்துறாங்க. இதை பாருங்க தம்பி, ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, யாருங்க நீங்கள் அப்படின்னு கேட்க, நான் சொல்கிற விஷயத்த மட்டும் கேளுங்க, விஷயம் இருக்குது, உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் யாருன்னே தெரியாது, உங்ககிட்ட நான் எதுக்கு தனியாக பேசணும் அப்படின்னு அவர் கேட்குறாரு. இதோ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டர் இருக்குல்ல அதை என்கிட்ட கொடுங்க, இந்த லெட்டர் கார்த்திக் சாருக்கு போக வேண்டியது, அது எனக்கு தெரியும், அதை என்கிட்ட கொடுத்துட்டு நான் தர லெட்டரை வச்சு அதை கொண்டு போய் மேம் கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எதுக்கு அப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்க உடனே பணத்தை எடுத்து கொடுக்குறாங்க. அவர் உடனே சரி ஓகே மேடம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நினச்சி பார்க்குறாங்க, ஒரு டைம் வந்துட்டு ரம்யா அவங்கள அடிச்சிருப்பாங்க, அதை நினச்சி பார்த்துட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை திருப்பி வாங்குறாங்க. ஐஸ்வர்யா என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஃபைலுக்குள்ள லெட்டரை அவங்க எடுத்துக்கிட்டு இவங்க எழுதின ஒரு லெட்டரை அதுக்குள்ளே வைக்கிறாங்க. வச்சு இப்போ கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா ஐஸ்வர்யா கொடுத்த அந்த மாற்று லெட்டரை வாங்கிக்கிட்டு நேராக நம்ம ரம்யா இருக்க கேபினுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு அந்த லெட்டரை கொடுக்குறாங்க. ஸோ அடுத்து என்ன நடக்க போகுது என்னங்கிறத நெக்ஸ்ட் வர போகிற வீடியோக்களில் நாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு மறக்காமல் லைக் போட்டுருங்க. நீங்கள் கொடுக்குற சின்ன லைக் தான் எங்களுக்கு அடுத்த வீடியோஸ் போகிறதுக்கு ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். அப்படியே நம்ம சேனலை யாரெல்லாம் ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்களோ அவங்களாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உங்கள் ஆதரவையும் சப்போர்ட்டையும் கொடுங்க. Thanks for வாட்சிங் my dear friends.